ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் முருகேசன், சேலம் மாத்தூர். இது வந்து தீவன தொட்டிங்க. ஆட்டுக்கு எஸ்எஸ் தீவன தொட்டி, துருப்பிடிக்காத தீவன தொட்டியில் நம்ம ஆட்டுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. இந்த தீவன தொட்டி ரேட்டு இப்போ நம்ம குறைச்சிருக்கோம். நிறைய பேர் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. ஆஹ் ஆறுக்கு ஒன்றரை, இதோட ரேட்டு அஞ்சு தொள்ளாயிரம். எட்டுக்கு ஒன்றரை ஏழு ஐநூறு, ஏழு எட்நூறு. ஏழு எட்நூறுன்றது வந்து தொட்டி கீழே நம்ம பைப்பு கேட்வால் வச்சு தண்ணி ட்ரைன் பண்ணுற மாதிரி கேட்வால் வச்சு செட் பண்ணியிருப்போம். அஹ் வெளியே விட நம்ம ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். இதோட எஸ்எஸ் தொட்டி திக்னஸ் நீங்கள் வெளியே வாங்குறது எங்கே வாங்கினாலும் எல்லாமே ஒரே திக்னஸ் தாங்க. இதில் சீட்டில் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரே ஷீட்டு தான் எல்லா இடத்துலையும் பயன்படுத்துகிறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பயனடைவாங்க. ஆட்டு பண்ணை ஆரம்பிக்க போகிறீங்களா, இல்லை ஏற்கனவே வச்சிருக்கீங்களா, அந்த தொட்டி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அகலம் ஒன்றடி, ஆடுகள் வந்து உள்ளே ஏறாது. அடர் தீவனமும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.